குட் மார்னிங், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம வீட்டு தோட்டத்தை பார்க்கலாமா? அம்மா வீட்டு தோட்டத்தை பார்க்கலாமா? சரி வாங்க. இது வந்து சந்தன மரம். சந்தன மரம் தெரியும்ல, அது வந்து இங்கே ரெண்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பவளமல்லி. பவளமல்லி வந்து கிட்ட வந்தாலே அவ்வளோ வாசனையாக இருக்கும். இங்கே பாருங்க, பூவெல்லாம் அதுவாகவே நைட்டு உதிர்ந்து கொட்டிடும் காலையிலக்குள்ள, அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது வந்து சாமிக்கெலாம் வச்சு படைக்கலாம், இது சாமிக்கெலாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கோழி கூண்டு. இது வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ, கிறிஸ்மஸ்க்கு வைப்பாங்க இல்லையா, அந்த கிறிஸ்மஸ் ட்ரீ இது. சரி இங்கே வாங்க. இங்கே இது வந்து முருங்கை மரம். முருங்கைக்காயில நிறைய இருக்குது பாருங்க. முருங்கைக்காயில நிறைய இருக்குது. மேலே காமிக்கணும். இது வந்து சாத்துக்குடி. இது வந்து சாத்துக்குடி மரம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு கீரை, தகரக்கீரைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிடலாம். இது வந்து நார்த்தங்காய். நார்த்தங்காய் இருக்கா?
இல்லை.
நார்த்தங்காய் இது. அதுக்கப்புறம் இதுவும், இது என்ன மரமா?
சந்தன மரம்.
சந்தன மரம். இது பார்த்தீங்கன்னா இது ரோஸ்வுட். இது வந்து ரோஸ்வுட். இது ரெண்டும் ரோஸ்வுட்ல ஃபர்னிச்சர்லாம் செய்யலாம்.
ரொம்ப விலை அதிகம்.
இது மாமரம். இங்கே வாங்க சார், ரோஸ்வுட் காமிக்கிறேன். இதுவும் ரோஸ்வுட் தான்.
ஏய், இது செம்மரம்.
இதில் ஃபர்னிச்சர்லாம் செய்வாங்க. இது செம்மரம். இது செம்மரம். இதுவும் செம்மரம். இப்போதான் வச்சிருக்காங்க. கோழியெல்லாம் பார்த்தீங்களா? இது வந்து ரோஸு. இதில் ஃபர்னிச்சர்லாம் செய்வாங்க.
விலை அதிகம்.
இதை வந்து நாங்கள் வந்து வளர்ந்த உடனே ஃபர்னிச்சர்லாம் செய்வோம்.
இது பர்னிச்சர் செய்கிற மாதிரி தான்.
இது பார்த்தீங்கன்னா இது வந்து சந்தனமுல்லை. இது நிறைய பூக்கும், மாடி வரைக்கும் போயிருக்கு சந்தனமுல்லை. சரி, நம்ம அதுக்கப்புறம் இங்கே போலாமா?
இது இது
எது? அது என்ன மரம்?
இதுவும் வேங்கையும் என்னமோ தெரியல, ஆனால் இதுவும் விலை அதிகமான இதுதான்.
இது வேங்கை. இதுவும் விலை அதிகமான மரம் தான்.
இந்த கப்பல் கட்டுறதுக்கு, போட் கட்டுறதுக்குலாம் இந்த மரத்தை தான் யூஸ் பண்ணுவாங்க.
சரி ஓகே வாங்க, நெக்ஸ்ட் அங்கே போகலாம்.
இது அந்த மரமும் அதுதான், நீட்டாக வளரும்.
இங்கே போகலாம். இங்கே வாங்க, இங்கே வாங்க.
பேர் மறந்துட்டேன்.
இது வந்து டாகுக்காக இங்கே வந்து நாங்கள் வச்சிருக்கோம். அதுக்கு ஒரு வீடு வச்சிருக்கோம். கண்மணிக்கு.
கண்மணி.
உங்க பேர் கண்மணி.
ராஜபாளையம்.
ராஜபாளையம். வாங்க. இங்க வந்து வாழை மரம் இருக்கு.
இது இந்த மரம்.
இங்க பாருங்க, செம்பருத்தி இங்க வச்சிருக்காங்க பாருங்க, அழகா இருக்கு பாருங்க. இந்த கிரீன்ல அப்படியே ஒரு ரெட் கலர் செம்பருத்தி இருக்குமா, சூப்பரா இருக்குல்ல. ஒண்ணு பறிக்கவா? பறிக்கவா?
பறிச்சுக்கோ.
சாமிக்கு வச்சிரு ஒரு செம்பருத்தி. அப்புறம் இது
அங்கே பாரு கருவேப்பிலை. அது பாரு.
என்ன? இது கொய்யா மரம். கொய்யா மரமும் லாஸ்ட் டைம் நல்லா காய்ச்சிச்சுலமா, நிறைய சாப்பிட்டோம் கொய்யா மரம்.
ஆமாம். ம்.
நெக்ஸ்ட் கருவேப்பிலை.
இது முருங்கை கருவேப்பிலை.
இங்கே ஒரு கருவேப்பிலை இருந்துச்சு. லாஸ்ட் டைம் வந்தப்ப கருவேப்பிலையே இல்லை, இந்த டைம் நிறைய இருக்கு. அப்புறம் இங்கே ஒரு முருங்கை மரம் இருக்கு.
இது நல்லா நீட் நீட்டாக காய்க்கும் காய்.
இது அப்புறம் வேற இதோ ஒரு கருவேப்பிலை மரம் இருக்கு.
இது கருவேப்பிலை இது ஒன்று பெருசாக இருக்கு பாரு.
இதோ ஒரு கருவேப்பிலை மரம் இருக்கு. இது என்னது?
இது பாரிஜாத பூ.
இது பாரிஜாதமா?
இது நிறைய மொட்டு வச்சிருக்கு பாரு.
அது எப்படி இருக்கும்?
நல்லா வாசனையாக இருக்கும். நிறைய மொட்டு வச்சிருக்கு பாரு.
பூத்திருக்கா?
ஆ?
மொட்டு வச்சிருக்கு பாரு காமி.
நிறைய மொட்டு வச்சிருக்கு.
எங்கம்மா?
நெக்ஸ்ட்டு அப்படியே இது வந்து பிரியாணி இலை.
இது பிரியாணி இலை. ரொம்ப ரொம்ப இலை.
நம்ம வந்து பிரியாணி போடுவோம் இல்லையா, அந்த இலை இது. இது அப்படியே போடலாம். அப்புறம் இது வந்து மணத்தக்காளி. இந்த இந்த இது ஃபுல்லாக கீரை ஐட்டம்ஸ் தான். வாங்க போகலாம்.
அதெல்லாம் காஞ்சி போச்சு, இனிமேல் தான் க்ளீன் பண்ணணும்.
ஓகே, நான் ஏன் இதில் ஏறணுமா?
பார்த்து அப்படியே ஏறேன். நான் அப்படியே வரேன். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஆ
இது பொன்னாங்கண்ணி பஸ்ஸில்
வெயிட் பண்ணு. ஒரு நிமிஷம். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா இது பொன்னாங்கண்ணி கீரை, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து பசலைக்கீரை. எவ்வளோ கீரை இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து தண்டங்கீரை. கீரை காஞ்சு போச்சு.
எல்லாம் காஞ்சிச்சு. அதெல்லாம்
இது வந்து
அது பொன்னாங்கண்ணி தான்.
பொன்னாங்கண்ணி தான். இது வந்து குரோட்டன்ஸ்.
சும்மா குரோட்டன்ஸ் இது. அது சேப்பங்கிழங்கு,
அதெல்லாம் அது வந்து சேப்பங்கிழங்கு வச்சிருக்காங்க பாருங்க, சேப்பங்கிழங்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது காமிக்கிறேன்.
அன்னாசி அன்னாசி.
இது பச்சை மிளகா, மிளகா செடி. அப்புறம் இதெல்லாம் வந்து ஆட்டுக்கு போடுவாங்க இதெல்லாம், இந்த செடியெல்லாம். இதெல்லாம் வந்து கீரை வகைகள் தான். இங்கே வாங்க. அதுக்கப்புறம் பைனாப்பிள் பார்த்தீங்களா? பைனாப்பிள் சாப்பிட்டுட்டு வச்சுருக்காங்க. அது இன்னும் 1 இயர் ஆகும். இது வந்து குரோட்டன்ஸ் மாதிரி இந்த செடி தான். அப்படியே இப்படி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதினா இருக்கு. புதினா சூப்பராக இருக்கு ஸ்மெல் புதினா. நெக்ஸ்ட் இங்கேயும் கீரை தான். இங்கேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கு வீட்டில். இங்கே வந்து இங்கே கீரை வகைகள்லாம் இருக்கு. இங்கே முன்னாடி வாழை மரம்லாம் இருந்துச்சு. வாங்க இங்கே வாழை மரம்லாம் இருந்துச்சு, இப்போ எடுத்துட்டாங்க. இங்கேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு தான் கட்டியிருக்காங்க. சரி, ஓகே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா? இங்கே கோழி இருக்குது, இங்கே கண்மணி இருக்குது. அதுக்கப்புறம் ஆடெல்லாம் மேய போயிருக்கு. பச்சை பசேல்னு இருக்குது, ஒரே செடியாக இருக்குது. இது எவ்வளோ இயற்கை வளத்தோடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.